Patchapayiru rasam இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ மணமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நம்ம பச்சை பயிரை வேக வச்சுட்டு அந்த மீதி இருக்க தண்ணியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அந்த பச்சை பயிர் தண்ணியிலேயே நம்ம மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சின்ன பிஞ்ச் அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணிவிட்டு இப்போ பூண்டு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை எடுத்துக்கலாம். இந்த சொம்பில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 1.25 செம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ரசத்துக்கு எப்பயுமே தண்ணி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அளவாக நம்ம கரெக்டாக ஊற்றணும், அப்போ தான் டேஸ்ட்டு கரெக்டாக வரும். இன்னும் கொஞ்சம் கால் சொம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, நம்ம பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்க பூண்டு, சீரகம், மிளகு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டுக்கலாம். வரமிளகா தீஞ்சிராமல் பார்த்துக்கணும், இல்லைன்னா ரசம் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூனே போதும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கொதி கொதிச்சதுன்னா நம்மளுடைய ரொம்பவே டேஸ்டான ரசம் ரெடி ஆயிரும். பாருங்கள், நம்ம புளி ஆட் பண்ணியிருக்கனால இந்த அளவுக்கு நுரக்கட்டி வரப்பவே நம்ம இறக்கிக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை தழை, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், சின்ன பிஞ்சளவுக்கு. பாருங்கள், சூப்பரான ரொம்பவே சுவையான ரொம்ப ரொம்ப டேஸ்டான நம்ம பச்சைப்பயிர் ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.